சார் வணக்கம் சார். நம்ம பார்க்க வேண்டிய சைட்டு வந்து ஒரு அறுபது சென்ட் சார். கொஞ்சம் நிலம், ட்ரை லேண்டு சார். சர்வீஸ் இல்லை, கிணறு இல்லை, போர் எதுவும் இல்லை, ட்ரை லேண்டு சார். சார் அறுபது சென்ட் நம்மளுக்கு வந்து சார் அறுபது சென்ட் புஞ்ச நிலம் வாங்கினா நம்மளுக்கு ஒரு நாற்பது சென்ட் வந்து ஃப்ரீயாக கிடைக்குது சார். ஃப்ரீனா அனுபவம் அனுபவிச்சுக்கலாம். நம்ம சைட்டு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மூணு துண்டு சார். அதாவது ஃப்ரண்டேஜ் ஒரு துண்டு, பேக்கில் ஒரு துண்டு, லாஸ்ட் அந்த மரம் இருக்குல்ல அங்கே வந்து ஒரு கிணறு இருக்குது சார். கிணறு வந்து அவங்களோட ஓன் யூஸுக்காக கிணறு நிப்பாட்டிக்கிறாங்க. அந்த கம்பம் இருக்குல்ல நம்மளுக்கு அந்த கம்பத்துலேருந்து ஒரு இருபது அடி நம்மளுக்கு வழி கொடுத்துட்றாங்க சார். அது வழினா நம்ம இடம் தான். அதுக்கு பின்னாடி ஒரு துண்டு இருக்குது. மொத்தம் மூணு துண்டு சார் நம்மளுக்கு. சைட்டு பாருங்கள், ஒரே ஸ்கொயராக இருக்குது சார். அந்த ஒரு துண்டு மட்டும் தான் அதுக்கு நம்மளுக்கு வழி இருக்குது. நம்மளுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. அதுவும் சார் விலை எவ்வளோ சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா மொத்தமாக பதினஞ்சு லட்சம் சொல்கிறாங்க சார். விலை பேசிக்கலான்றாங்க. சைட்டு எங்கே அமைஞ்சிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக் வந்தவாசி தாலுக்காவில் அமைஞ்சிருக்கு சார். சைட்டு பார்த்து லோ பட்ஜெட்டில் வாங்கணும்னு கண்டிப்பாக இது சூட் ஆகும் சார் ஒரு ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறவங்களுக்கு. சார் சைட்டு பிடிச்சிருந்தா க நம்பர் பாருங்கள், நம்பர் பார்த்துட்டு கால் பண்ணுங்கள். Okay, thank you sir.